வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜாதக விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பிறந்த தேதி, அதாவது ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட இது அஞ்சாவது ஜாதகங்க. உங்களுக்கு முப்பத்தோரு வயசு தான் நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது புதன்கிழமை, கன்னிராசி, சித்திரா நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். பே போ ரா ரி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த தசா பலன்கள் பொருந்தும், அதாவது இந்த நட்சத்திர பலன் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் புதன்கிழமை பிறந்திருக்கீங்க, சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற காரணத்தினால உங்களுக்கு சில சமயம் இயற்கையிலேயே ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம். இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்கலாங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. எங்கே போனாலும் சாணக்கியத்தனம் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போனா நீங்கள் இருக்கிற இடத்துல அந்த புத்திசாலித்தனம் பெறும். ஒரு ஸ்கூலை எடுத்துக்கிட்டால் அதில் பலவிதமான பிள்ளைங்க இருப்பாங்க. காரணம் என்ன, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க ஏன் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு கிழமையில பிறந்திருப்பான். அந்த கிழமைக்கு உண்டான பலனை அவன் அனுபவிப்பான். சனிக்கிழமை பிறந்த பையங்க கொஞ்சம் மந்தமாக அனுபவிப்பாங்க. வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க நல்லா பிரகாசமாக இருப்பாங்க, ஒளியோட இருப்பாங்க, ஞானத்தோட இருப்பாங்க. வியாழக்கிழமை பிறந்தவனும் அதே மாதிரி நல்லவனா இருப்பான், ஞானத்தோட இருப்பான். சரிங்களா? புதன்கிழமை இருக்கிறவன் புத்திசாலித்தனமா இருப்பான். யார் முதல் மார்க் எடுக்கிறாங்கன்னா புதன்கிழமை பிறந்தவனா இருப்பான். சரிங்களா? அழகுக்கு சொந்தக்காரங்க யாரு அப்படின்னா திங்கக்கிழமை பிறந்தவனா இருப்பான். கோபத்துக்கு சொந்தக்காரன் செவ்வாய்க்கிழமை பிறந்தவனா இருப்பான். இப்படி கிழமைகளுக்கு உண்டான குழந்தைகள் அதுக்கு உண்டானதை பிரிச்சிங்கனாவே அவங்கள யாரு திறமசாலி, யாரு புத்திசாலி, ஆஹ் யாரு நாளைக்கு அதிகாரத்துக்கு வரான். புத்திசாலியா இருக்கவன் அதிகாரத்துக்கு வரவே முடியாது. நல்லா உங்களுக்கு தெரிஞ்சுக்கங்க. சூரியன் எவனுக்கு பலமா இருக்கோ, செவ்வாய் எவ்வளவுக்கு எவனுக்கு பலமா இருக்கோ அவன் தான் தலைமை பொறுப்பு வகிப்பான். புத்திசாலி என்ன பண்ணுவான், புதன் பாத்தீங்கன்னா ரெண்டுல ஒன்னா கலந்துட்டு போயிடுவான். சரிங்களா? அவன் இல்லாம திறமசாலி இயங்க முடியாது. ஆனாலும் இதெல்லாம் கலந்துருக்கிறதுனால தான் குழந்தைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திறமையோட இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, ஓகே, நமக்கு விடுங்க, மற்றதை பார்ப்போம். சரி, நீங்க தேய்பிறை சதுர்த்தி தேதியில நீங்க பிறந்திருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? குபேர புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலையும் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு. அப்போனா இந்த கன்னி ராசிக்கு விரயத்துக்கு உண்டான சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆஹ் ஏழுக்கு உண்டானவன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மீன ராசி பார்த்தீங்கன்னா அதுவும் குபேரத்துக்கு சொந்தக்காரனா அமையும். அப்போனா அவங்களாம் நட்பாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் யாரு அப்படின்னா மேசராசி தான் சந்திராஷ்டமம் அமையும். அவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. நம்ம சண்டை சச்சரவு அதிகமாக வருதுன்னா அவங்கள்ட்ட தான் சண்டை சச்சரவு வரும். இல்லை குடுக்கல் வாங்கலும் அவங்கள்ட்ட போயிருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனையில தான் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். சரிங்களா? சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் செவ்வாயோட சாரத்தில் தான் தசாபுத்தி நடத்தும் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு சாரத்தில் பதினெட்டு வருஷமும், அடுத்தது குரு தசை பதினாறு வருஷமும் தசாபுத்தி நடத்தும். இப்போ குரு தசையே நடந்துட்டு இருக்கு. இந்த குரு தசைக்கு ஆகாத லக்கணம் யாரு அப்படிங்கிறது ரிஷப லக்கணம் துலாம் லக்கணத்துக்காரங்களுக்கு இந்த குரு தசை பாதகமாக அமையக்கூடிய அமைப்பும், சிம்ம லக்கணம் கடக லக்கணத்துக்கும் பாதகமாக அமையக்கூடிய அமைப்பும் நல்லாவே வேலை செய்வாங்க ஆறு கெட்டா உட்காந்துருக்கிறதுனால.
சரிங்களா? அப்போனா இந்த ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறது, இவங்கெல்லாம் தான் இதை அனுபவிப்பாங்க. இதே தேதியில பிறந்த இன்னொருத்தன் எங்கள் ஊர்லேயே இருக்காண்டா, அவனுக்கு ஒண்ணுமே வரதில்லைன்னா அவன் நல்ல லக்னத்துல பிறந்திருப்பான், அதனால அவனுக்கு ஒன்றும் வரல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா வெளியூரோ வெளிநாட்டிலேயோ போய் வாழக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படும். சரி, நாடி முறைப்படி இந்த இது பலன்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இடது கண் பாதிக்கப்படும். சில சமயம் அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், அம்மாவுக்கு உடல் உபாதைகள்னால ஆஸ்பத்திரி விரயத்தையும் இப்போதைக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்களோட அம்மா நல்ல புத்திசாலி, திறமசாலி, நல்ல ஒரு ஆசிரியர். அவங்க சொல் பேச்சு கேட்டீங்கன்னாவே வாழ்க்கையில முன்னேறிடலாம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. நல்ல வியாபாரி தான். ஒருத்த ரூபாய்க்கு வாங்கினா உன்னால பத்து ரூபாய்க்கு விற்க முடிய சூழ்நிலையும் நல்லா இருக்கு. சில பேர் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய அமைப்பே நல்லா இருக்கு. அடுத்தது மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரியா வருவா. தலக்கணம் பிடிச்ச புள்ள தான் எடுத்தது தான் இறுதியான முடிவுன்னு உட்கார்ந்துருப்பாங்க. சில சமயம் ஃபோன்னால வேற பெண்களோட உங்களுக்கு தொடர்புகள் ஏற்படும். கொஞ்சம் அதை தவிர்த்து இருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவர்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். இல்லை வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணாலும் சரி, டிரைவிங் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரரு. நிலபலன்கள் நீங்கள் வாங்கி போட்டீங்கனாலும் நல்ல லாபத்தில் விற்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏன்னா இங்கே நீச்சமாகி உட்காந்துருக்கனால நீங்கள் தொடர்ந்து அதை வச்சிருக்க முடியாது. அதை நல்ல ரேட்டுக்கு கைமாற்றி விடுறதுன்னா தாராளமாக மாற்றி விடலாம். இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை அனுபவிப்பீங்க. முப்பத்தாறு வயசுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் இது ஏற்படுத்தும். வேண்டாத கெட்ட பேர் மாமனார் மாமியார் வீட்டிலேயே நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதை சொல்லிக்கலாம். தலக்கணம் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். உங்களை மதிக்காதவங்களை நீங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கலாம். சில பேர் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருந்தா இன்னும் லாபம் அதிகம், நீங்களும் சிறந்த ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? மற்றவங்களுக்கு சொல்றது வைக்கிறது பூராமே உங்களுக்கு இடதுகண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். சில சமயம் இந்த தேதியில பிறந்தவங்க கண்ணாடி போட்டால் இன்னும் வெற்றி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரி, இந்த ஜாதக ரீதியாக நமக்கு வேற ஏதாவது நல்ல பலன்கள் இருக்கா? இப்போ தசாபுத்திப்படி சரி கோச்சாரப்படி ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ செவ்வாய் மேலே தான் குரு உட்கார்ந்துருக்கார் கடக வீட்டில். அப்போனா அவசரத்தில் கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திடீர்னு கல்யாண யோகம் வந்து ஒரு மாசத்துக்குள்ள திருமணத்தை முடிச்சிருவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் சித்திரைக்கு மேலே உங்களுக்கு திருமண யோகம் நல்லா அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே அருமையான பலனாக இருக்குங்கிறத கூறிட்டு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தின் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் அணுகவும் அப்படின்னு சொல்லிட்டோம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்களுடன் முனியாண்டி. நன்றி.